வணக்கம். இன்றைய நாள் பயிற்சியை செய்வதற்கு தயாராகுங்கள். பயிற்சி செய்வதற்கான தனி அறையில் விரிப்பை விரித்து அதன் மீது அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இரண்டு கைகளையும் வானத்தை பார்த்தவாறு தொடைகளின் மீது மிக மெதுவாக வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் உடல் முழுவதையும் கவனித்து பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்தில் இறுக்கம் இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். உங்களுடைய தலைப்பகுதி, தாடைகள், பற்கள், உங்களுடைய கழுத்து ஆகியவற்றை கவனித்து பாருங்கள். ஏதாவது இறுக்கம் இருந்தால் அதை தளர்த்தி கொள்ளுங்கள். உங்களுடைய தோள்பட்டைகளை கவனித்து பாருங்கள். உங்களுடைய கைகளை கவனித்து பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்தில் இறுக்கம் இருந்தால் அதை தளர்த்தி கொள்ளவும். உங்களுடைய கால்களை கவனித்து பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்தில் இறுக்கம் இருந்தால் அதை தளர்த்தி கொள்ளவும். தேவைப்பட்டால் சற்று அசைந்து அமர்ந்து கொள்ளுங்கள். உடல் முழுவதையும் தளர்வாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய முதுகெலும்பு, கழுத்து, தலை ஆகியவற்றை நேராக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள்.
இப்பொழுது மூன்று முறை ஆழமாக மூச்சுக்காற்றை உள்ளிழுத்து வாய் வழியாக வெளியேற்றுங்கள். ஒவ்வொரு முறை மூச்சுக்காற்றை வெளியேற்றும் போதும் உங்களுடைய உடலில் இருக்கும் இறுக்கங்கள் வெளியேறட்டும் என்று மனதிற்குள்ளாக சொல்லிக் கொள்ளுங்கள். நான் சொல்லும் வரை செய்து கொண்டே இருங்கள். தொடங்கலாம். கடைசியாக ஒரு முறை மூன்று முறை மூச்சுக்காற்றை உள்ளிழுத்து வாய் வழியாக வெளியேற்றுங்கள். இயல்பாக சுவாசிக்க தொடங்குங்கள். அந்த மூச்சு காற்றின் மீது உங்களுடைய கவனத்தை வைத்து உங்களுடைய இயல்பான சுவாசத்தை கவனியுங்கள். பயிற்சியை தொடங்குவதற்கு முன்பதாக மனதிற்குள்ளாக இந்த சிறு பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்கள். என்னோடு சேர்ந்து மனதிற்குள்ளாக இதை சொல்லுங்கள். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் செய்யக்கூடிய இன்றைய நாள் பயிற்சியை சரியாக வெற்றிகரமாக செய்ய என்னை வழிநடத்தவும். இன்றைய நாள் பயிற்சியின் மூலமாக நான் பயிற்சிக்குள்ளாக்கும் ஒவ்வொரு ஆற்றல் மையத்தையும் சரியாக இயக்கி என்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்த வேண்டும். அளவு கடந்த ஆற்றலால் என்னை நிரப்ப வேண்டும். நான் இருக்கும் இந்த இடம் முழுவதையும் பிரபஞ்ச பேராற்றல் நிரப்பட்டும். நன்றி.
இப்பொழுது உங்களுடைய மூலாதார ஆற்றல் மையத்திற்கு நாம் பயிற்சி கொடுக்கப் போகிறோம். உங்களுடைய கவனத்தை மூலாதார சக்கரம் இருக்கும் இடத்திற்கு கொண்டு வாருங்கள். அந்த இடத்தில் உங்களுடைய உணர்வை வைத்து கவனிக்கத் தொடங்குங்கள். உங்களுடைய மூலாதார சக்கரம் இருக்கும் இடத்தில் தங்க நிறத்தில் சிறிய ஒரு ஒளிப்பந்து தோன்றுகிறது. அந்த சிறிய ஒளிப்புள்ளியானது கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி ஒரு கோலி குண்டு அளவுக்கு பெரிதான ஒரு ஒளிப்பந்தாக மாறிவிட்டது. அது தங்க நிறத்தில் தன்னுடைய பிரகாசத்தை அதிகரித்து அதிகரித்து பிரகாசிக்கத் தொடங்குகிறது. அந்த மூலாதார ஒளிப்பந்தை பார்த்து சொல்லுங்கள், என்னுடைய மூலாதார ஆற்றல் மையமே, நீ சரியாக இயங்குவாயாக. உன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையில் வளம் சேர்ப்பாயாக. தொடர்ச்சியாக அந்த மூலாதார ஆற்றல் மையத்தை கவனித்து கொண்டே இருங்கள்.
மூலாதார ஆற்றல் மையம் இருக்கும் இடத்தில் இருந்த அந்த தங்க நிற ஒளிப்பந்தானது ஒரு தங்க நிறத்தினாலான தாமரை மலர் மொட்டாக உருமாறுகிறது. மெதுவாக தன்னுடைய இதழ்களை கொஞ்சம் கொஞ்சமாக விரித்து முழுவதும் விரிந்த தாமரை மலராக மாறிவிட்டது. இப்பொழுது அந்த தங்க நிற தாமரை மலரானது தன்னுடைய ஒளியாற்றலை அதிகரிக்கச் செய்து பிரகாசமாக ஒளி வீசுகிறது. இப்பொழுது உங்களுடைய கவனத்தை உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரத்திற்கு கொண்டு வாருங்கள். உங்களுடைய அடிவயிற்று பகுதியில் அந்த சுவாதிஷ்டான சக்கரம் இருக்கும் இடத்தில் உணர்வுடன் கவனத்தை வையுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரம் இருக்கும் இடத்தில் கவனத்தை வைத்து கொண்டே இருங்கள்.
உங்களுடைய அடிவயிற்று பகுதியில் ஒரு சிறிய தங்க நிறத்தினாலான ஒளி புள்ளி தோன்றுவதாக கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளிப்புள்ளியானது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய தங்க நிற ஆற்றலை வெளிப்படுத்தி பெரிதாகி சிறிய கோலி குண்டு அளவுக்கு பெரிதான ஒரு ஒளிப்பந்தாக மாறியிருக்கிறது. உங்கள் அடிவயிற்று பகுதியில் இருக்கும் அந்த ஒளிப்பந்தை கவனித்துக் கொண்டே இருங்கள். உங்களுடைய அடிவயிற்று பகுதியில் தோன்றியிருக்கும் அந்த தங்க நிற ஒளிப்பந்தை பார்த்து, உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தை பார்த்து சொல்லுங்கள், என்னுடைய சுவாதிஷ்டான சக்கரமே, நீ சரியாக இயங்குவாயாக. உன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையில் வளம் சேர்ப்பாயாக. நன்றி. அந்த ஒளிப்பந்தானது சிறிய தங்க நிறத்தினாலான தாமரை மலர் மொட்டாக உருமாறுகிறது.
அது தன்னுடைய இதழ்களை கொஞ்சம் கொஞ்சமாக விரித்து முழுவதும் மலர்ந்த தாமரை மலராக மாறிவிட்டது. அந்த தங்க நிற தாமரை மலரானது உங்களுடைய அடிவயிற்று பகுதியில் தன்னுடைய தங்க நிற ஆற்றலை பிரகாசிக்கச் செய்கிறது. அதை கவனித்துக் கொண்டே இருங்கள். இப்பொழுது உங்களுடைய கவனத்தை மிக மெதுவாக உங்களுடைய மணிபூரக சக்கரம் இருக்கும் இடத்திற்கு கொண்டு வாருங்கள். உங்களுடைய தொப்பில் பகுதியில் உங்களுடைய கவனத்தை வையுங்கள். உங்களுடைய தொப்பில் பகுதியில் உணர்வுடன் கவனத்தை தொடர்ச்சியாக வைத்திருங்கள். உங்களுடைய தொப்பில் பகுதியில் சிறிய ஒரு தங்க நிற ஒளிப்புள்ளி தோன்றுவதாக கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளிப்புள்ளியானது மெதுவாக பெரிதாகி பெரிதாகி ஒரு கோலி குண்டு அளவுக்கு பெரிதான ஒரு ஒளிப்பந்தாக மாறி தன்னுடைய தங்க நிற ஆற்றலை பிரகாசிக்கிறது.
அந்த தங்க நிற ஒளிப்பந்தை பார்த்து கொண்டே இருங்கள். உங்கள் தொப்பில் பகுதியில் கவனத்தை வைத்து கொண்டே இருங்கள். அதை பார்த்து சொல்லுங்கள், என் மணிபூரக சக்கரமே, நீ சரியாக இயங்குவாயாக. உன்னுடைய ஆற்றலை சரியாக வெளிப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையில் செல்வ வளத்தை சேர்ப்பாயாக. நன்றி. தொடர்ச்சியாக அந்த தங்க நிற ஒளிப்பந்தை பார்த்து கொண்டே இருங்கள். அந்த தங்க நிற ஒளிப்பந்தானது சிறிய தாமரை மலர் மொட்டாக உருமாறுகிறது. அந்த தங்க நிற தாமரை மலர் மொட்டானது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய இதழ்களை விரித்து விரியத் தொடங்குகிறது. இப்பொழுது முழுவதும் விரிந்த ஒரு தங்க தாமரை மலராக உருமாறிவிட்டது. தன்னுடைய தங்க நிற ஆற்றலை பிரகாசிக்கச் செய்கிறது. அந்த தங்க நிற ஆற்றலானது அதிகரித்து அதிகரித்து நீங்கள் இருக்கும் அறை முழுவதையும் நிரப்புகிறது. உங்கள் தொப்பில் பகுதியில் அமைந்திருக்கும் அந்த தங்க நிற தாமரை மலரை கவனித்துக் கொண்டே இருங்கள்.
இப்பொழுது உங்களுடைய இரண்டு கைகளையும் மெதுவாக உயர்த்தி வணக்கம் செய்வது போல வைத்து மெதுவாக உரசுங்கள். உங்களுடைய இடது கையின் பெருவிரலை எடுத்து வலது கையின் மத்தியில் வைத்து மிக மெதுவாக திருப்புங்கள். தொடு உணர்வு ஏற்படுவதை உணருங்கள். தொடும் இடத்தில் ஏற்படும் தொடு உணர்வை கவனியுங்கள். இப்பொழுது உங்களுடைய வலது கை கட்டை விரலை எடுத்து இடது கையின் உள்ளங்கையின் மத்தியில் வைத்து மெதுவாக திருப்புங்கள். சிறிது அழுத்தம் கொடுங்கள். உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளையும் வானத்தை பார்த்தவாறு நெஞ்சுக்கு நேராக விரித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளின் மத்தியில் கவனத்தை வையுங்கள். உங்கள் மனதிற்குள்ளாக சொல்லுங்கள், பிரபஞ்ச ஆற்றல் என்னுடைய கைகளில் வரட்டும். மீண்டும் ஒரு முறை நீங்களாகவே சொல்லுங்கள். வானத்தின் உயரத்திலிருந்து தங்க நிற ஒளியாற்றல் மிக வேகமாக பிரகாசமாக கொட்டும் நீர்வீழ்ச்சியைப் போன்று உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளை நோக்கி வருகிறது. மிக வேகமாக அந்த தங்க நிற ஒளியாற்றலானது உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளின் மத்தியில் பாய்ந்து இறங்குகிறது. கொட்டும் நீர்வீழ்ச்சியில் கைகளை வைத்தால் எப்படி இருக்குமோ அதுபோல அந்த தங்க நிற ஆற்றலானது உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளின் மத்தியில் பாய்ந்து கொண்டே இருக்கிறது.
தொடர்ந்து உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளின் மத்தியில் கவனத்தை வைத்துக்கொண்டு இதை காட்சிப்படுத்துங்கள். மனதிற்குள் சொல்லுங்கள், இன்னும் அதிகமாக, அதிகதிகமாக பிரபஞ்ச ஆற்றல் எனக்குள் வரட்டும். மீண்டும் ஒரு முறை நீங்களாக மனதிற்குள்ளாக சொல்லுங்கள். வானத்திலிருந்து மின்னல் வேகத்தில் தங்க நிறத்தினாலான ஒளியாற்றல் அதிகதிகமாக உங்களுடைய கைகளை நோக்கி பாய்ந்திறங்கி உங்களுடைய கைகளுக்குள்ளாக இறங்கி உள்ளே சென்று கொண்டே இருக்கிறது. அந்த ஒளியாற்றலானது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கைகள் வழியாக உங்களுடைய உடலை நோக்கி நகரத் தொடங்குகிறது. அந்த தங்க நிற ஆற்றலானது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கைகளை தங்க நிறத்தில் மாற்றி மெதுவாக மேலேறி உங்களுடைய தோள்பட்டைகளை தங்க நிறமாக மாற்றி உங்களுடைய தோள், உங்களுடைய கழுத்து, உங்களுடைய தலை முழுவதையும் தங்க நிறத்தில் மாற்றிவிட்டது. அப்படியே அந்த ஆற்றலானது உங்கள் உடல் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது. மேலிருந்து ஆற்றல் வந்து கொண்டே இருக்க அந்த தங்க நிற ஆற்றலானது உங்கள் உடல் முழுவதும், உங்களுடைய உடலுக்குள் இருக்கும் உள்ளுறுப்புகள் முழுவதும் அந்த ஆற்றல் நிரப்பி தங்க நிறத்தில் மாற்றிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய நெஞ்சு பகுதி, முதுகு பகுதி முழுவதையும் தங்க நிற ஆற்றலாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கீழிறங்கி உங்களுடைய வயிற்றுப் பகுதி, உங்களுடைய இடுப்பு பகுதி முழுவதையும் தங்க நிறத்தில் மாற்றிவிட்டது. உங்களுடைய கால்கள், தொடைகள், முட்டிகள், கால் முழுவதையும் தங்க நிறத்தில் மாற்றிவிட்டது. இப்பொழுது உங்கள் உடல் முழுவதும் தங்க நிறத்தில் மாறிவிட்டது.
தொடர்ச்சியாக ஆற்றல் வந்து கொண்டே இருக்கிறது. கைகளில் வாங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுடைய தங்க நிற ஆற்றலானது ஜொலித்து பிரகாசித்து நீங்கள் இருக்கும் அறை முழுவதையும் நிரப்புகிறது. கண்கள் கூசும் அளவுக்கு தங்க நிற ஆற்றலானது தன்னுடைய ஆற்றலை பிரகாசிக்கிறது. அந்த ஆற்றலுக்கு நன்றி சொல்லுங்கள். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி சொல்லுங்கள். இப்பொழுது உங்களுடைய இரண்டு கைகளையும் எடுத்து கொண்டு வந்து உங்களுடைய முகத்தில் மெதுவாக தடவுங்கள். உங்களுடைய இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்த்து வைத்து உங்களுடைய உள்ளங்கைகளை உங்களுடைய கண்களுக்கு நேராக கொண்டு வந்து வைத்து மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். பிரபஞ்ச பேராற்றல் உங்களை வழிநடத்துவதாக. நன்றி.